Welcome back YouTube channel. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரை தல்லாகுளத்துல இருக்கோம். தல்லாகுளம் தமுக்கம். ஸோ வருஷம் வருஷம் வந்து சித்திரை திருவிழா அப்ப எல்லா பிளேஸுமே அந்த அளவுக்கு ஜகதியா இருக்குங்க. மதுரையே களை கட்டும். ஸோ எல்லாமே ஸ்ரீராம் ஃபினான்ஸ் உங்க எல்லாருக்குமே இந்த டவுலா இருக்க நல்லா ஒரு ஃப்ரீனஸாக போயிட்டு வரனால எல்லாருக்குமே ஸ்பான்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இங்க பாருங்க, ஸோ டவல்ஸ், விசிறி, கேப் எல்லாமே பண்றாங்க. ஸோ அவங்க வருஷம் வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ விசிறியுமே இருக்கு, டவல்ஸ் இருக்கு, கேப் எல்லாமே இருக்கு. ஸோ உங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்றது.
ஸ்ரீராம் நிறுவனத்தின் சார்பாக அனைவருக்கும் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சித்திரை திருவிழாவில் ஸ்ரீராமோட பங்கு என்ன அப்படின்னா, வரக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்குமான விசேஷமான எந்த விதமாக கஷ்டப்படக்கூடாதுன்றக்காக விசிறி கைஃபன் கொடுத்துட்ருக்குறோம். அதே போல் டவல்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். தண்ணீர் பாட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறோம். நாளைக்கு வந்து அழகர் ஆற்றுல இருக்கும்போதும் இதே மாதிரி டவல்ஸு, மின்விசிறி எல்லா விதமான எல்லா பேருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். எந்த எல்லா விதமான நிதி தேவைகள் எதுனாலும் ஸ்ரீராமத்தோட நேரில் அருகில் உள்ள பிரான்ச் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பணி தொடரும். இதோடு மாத்திரமல்ல, இன்னும் ஒவ்வொரு விழாவிலும் மக்களுக்கான சேவையில் தொடர்ந்து ஸ்ரீராம் பணியாற்றும் என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
அப்படியே ஒரு நிமிஷம் வச்சிருங்க, அப்படியே மட்டும் எடுங்க. எல்லாம் இருக்கா? நம்ம ஸ்ரீராம் ஃபினான்ஸ் நிறைய பேர் டைட்டில் ஸ்பான்சர் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டவலா இருக்கட்டும், விசிறியா இருக்கட்டும், கேப்பா இருக்கட்டும், எல்லாருக்குமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஸ்ரீராம் ஃபினான்ஸ். மதுரை மக்கள் எல்லாத்துக்குமே ஸ்பான்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேற என்னென்ன பண்றாங்க அப்படின்றத உங்களுக்கு கேட்டுக்கிறோம். என்னென்ன பண்றீங்க நீங்க மற்ற மதுரை மக்களுக்கு என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மதுரை மக்கள் அனைவருக்கும் ஸ்ரீராம் பினான்ஸோட இணைஞ்சு இனிய சித்திரை திருவிழா நல்வாழ்த்துக்கள். உங்க எங்களோட வாடிக்கையாளர் அனைவரும் மத்தியிலையும் நாங்களும் உங்களுக்கு தொண்டுகள் மாதிரி செஞ்சு உங்களுக்கான எல்லா பணிவிடையும் செய்கிறோம். என்னென்ன செய்கிறோம்? தொப்பி கொடுக்குறோம், டவல் கொடுக்குறோம். அது போக விசிறி இருந்தா ப்ரோ கூட விசிறி வீசிட்டு இருக்காரு, விசிறி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால வந்து உங்களோட
ஸோ மதுரைனாலே ஃபேமஸ்ஸு.
மதுரைக்கு ஃபேமஸ் சித்திரை திருவிழா தான். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மதுரை தல்லாகுளம் தமுக்கம் எல்லா ஏரியாலும் நடந்துட்டு இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் திருவிழா. அந்த பத்து நாள் திருவிழாலுமே மக்கள் எல்லாருமே சாப்பிட்றாங்களோ இல்லையோ, திருவிழா முடிஞ்சு போகும்போது டேரெக்டாக வவுறு நம்பி தான் போவாங்க. போகிற இடம் பூரா புளியோதரை, தக்காளி சாதம், தயிர் சாதம், தண்ணி பாட்டில், பீச்சு பாட்டில் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ மதுரையோட சாப்பாடுக்கு பஞ்சம் கிடையாது. வேற என்னென்ன ஃபேமஸ் மதுரை கடை தெரிஞ்சுக்கிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
ப்ரோ, நீங்க மதுரைன்னு வந்துட்டா சித்திரத்துல சாமி பார்க்க போறப்ப வெறும் வயிறோட தான் வருவீங்க.
ப்ரோ, மதுரையில என்ன ஃபேமஸ் ப்ரோ?
வீட்டுக்கு போறப்ப வயிறு நம்பி போவீங்க. எல்லா இடத்துலையும் புளியோதரை, மோர், ரஸ்னா எல்லாமே கண் கிடைக்கும். யாரும் வேணான்ட்டு போக மாட்டாங்க. எல்லாரும் ஒரு ஒரு மடக்காங்க குடிச்சிட்டு தான் போவாங்க. வயிறு நம்பி தான் வீட்டுக்கு போவாங்க. எல்லாரும் வயிறு வயிற்றோட வருவாங்க. மற்ற இடத்துல, மற்ற ஊரில் நீங்கள் சாமி பார்க்க போனீங்கன்னா சாப்பிட்டு கையில் காசு எடுத்துகிட்டு தான் போகணும். மதுரை நீங்கள் வந்துட்டா பர்ஸ்லேருந்து ஒரு ரூபா எடுக்க தேவையில்ல. வயிறு நம்ப விட்டு தான் நீங்கள் போவீங்க வீட்டுக்கே. எல்லா இடத்துலையும் புரு புளியோதரை, பொங்கல் வேணுமா? நம்ம மதுரை மக்களுக்கு சாமிக்குன்னு முதல் விருந்து போட்டதே நம்ம மதுரை தான். மாப்பிள்ளை விருந்து வேணுமா, பொண்ணு விருந்து வேணுமா, அந்த மூணு நாள் சேதுபதி ஸ்கூல்ல அவ்வளோ பேர் லட்சக்கணக்கான மக்களுக்கு விருந்து போடுவாங்க.
ஸோ மதுரையில தொடக்கறியில இருந்து தலைக்கறி வரையும் எல்லாமே ஃபேமஸ். அதான் சொல்றாப்புல எல்லாமே. வேற என்னென்ன இருக்கு?
வேற என்ன, மதுரைனாலே ஃபேமஸ் தான். பசங்கிட்ட கரெக்டாக பழகுனா கரெக்டாக இருப்பாங்க. பொண்ணுங்களை பொறுத்தளவு பொண்ணுங்க பழக்க வழக்கம் வேஸ்ட்டு. பசங்க பழக்க வழக்கம் பசங்களை கரெக்டாக இருந்தால் கரெக்டாக இருப்பாங்க. உசுரே கொடுப்பாங்க மதுரை பொறுத்தளவு.
Thank you. So மதுரையை பத்தி
நாங்களுமா ஒரு குடும்பமாக பவனிப்போம். அதனால வந்து உங்களோட மேலும் உங்களோட எங்களுக்கு
சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ மேலும் உங்க நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வளர்ச்சி பெற உங்களுக்கூட நாங்களும் இணைஞ்சு பணி பெற உங்களோட இருப்போம்னு ப்ரோ முடிச்சுக்கிறேன்.
ஸோ ஸ்ரீராம் ஃபினான்ஸ் உடைய கஸ்டமர் ஸ்ரீராம் ஃபினான்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Next video சந்திக்கிறேன். Okay, bye, see you.